இல்லறம் போற்றும் பெரியோரே, தலையணை மந்திரம் என்பதன் பொருள் அறிவீர். அன்றாடம் ஏற்படும் மனத்தாங்கல்களை மனதிலே போட்டு புழுங்கிக் கொண்டு இராமல் இரவில் உறங்கும் முன்பே பேசி தீர்த்திடுவதுதான் தலையணை மந்திரம். அதுவும் தலையணையில் படுத்திருக்கும் போதே. அதுதான் பிலோ டாக். இப்போது கதைக்கு வருவோம். எல்லா கோவில்களிலும் கடவுள் சாட்சியாகவே திருமணம் நடைபெறுகின்றது. கிறிஸ்தவ கோவிலே சத்திய வாக்கு வாங்குகின்றார் குரு கடவுள் முன்னிலையில். இந்து சடங்குகளிலே மாமுது பார்ப்பான் மறைவழி காட்டிட தீவலம் செய்வது காண்பார். சிலப்பதிகாரம் புகார்காண்டம் 3. அப்படிப்பட்ட திருமணம் உடைவது ஏன்? மனச்சந்தேகம் நீங்காததால் தானே. சிலப்பதிகாரம் உதாரணம். திருமணம் செய்த சில நாட்களிலேயே மாதவியின் ஆடல் அழகை காண புறப்படுகின்றான் கோவலன். அதுவும் கண்ணகியை வீட்டிலே வைத்துவிட்டு. விளங்குமா கதை? பைபிள் மொழியிலே சொல்ல போனால் வெட்டுவதற்கு இழுத்துச் செல்லப்படும் ஆடு போலவும் கண்ணியில் சிக்கப்போகும் பறவை போலவும் சென்றான். நீதிமொழி 7:22-23. வந்ததா வினை? மேடையிலா ஆடினாள் மாதவி? கோவலனது மனம் என்னும் அரங்கின் மேல் ஆடினாள். அன்றே கண்ணகியை மறந்தான். தலிலாவை நாடிய சாம்சன் போலவே மாதவி வீடு சென்றான். உல்லாசம் கண்டான். அப்படி பிறந்ததுதான் மணிமேகலை. இப்படி இருக்க இந்திர விழா வந்தது. அதிலே என்ன நடந்தது? கோவலன் யாழ் இசைக்கின்றான். அதாவது சோழன் கங்கை வரை சென்று வென்று காவிரிக்கு திரும்பியதை உருவகமாக பாடுகின்றான். கங்கை தன்னை புணர்ந்தாலும் புலவாய் வாழி காவேரி. அதற்கு மாதவி என்ன பொருள் கொள்கின்றாள் தெரியுமா? கோவலன் காவேரி என்ற பெண்ணோடு கள்ளக்காதல் கொண்டிருக்கின்றான் என்று. வந்த கோபத்திலே யாழை வெடுக்கென்று பிடுங்கி ஈடு கொடுத்து பாடுகின்றாள். அதே சோழனை அவளே காதலிப்பது போல இரட்டை பொருளில் பாடுகின்றாள். கொம்பேறி மூக்கனாய் வெளியேறுகின்றான் கோவலன். இங்கே ஏற்பட்ட சந்தேகத்தை பேசி தீர்த்திடாமல் மனதில் போட்டு புழுங்க போய்த்தானே இந்த வினை வந்தது. இங்கே மாதவி கோவலன் உறவு சரிதானா என்ற கேள்விக்குள்ளே நாம் இறங்கவே இல்லை. மாறாக இருவரும் மனதிற்குள்ளேயே போட்டு புழுங்கிக் கொண்டிருந்தார்களே, அதுதான் கேள்வி. இப்படி புழுங்கிக் கொண்டிராதபடி தம்பதியர் அனைவரும் உடனுக்குடனே சந்தேகத்தை தீர்த்திடவே தலையணை மந்திரம் என்ற வழி. மறந்திடலாமோ தலையணை மந்திரத்தை?